பெண்கள் தங்கள் கால்களை அடக்க பழக வேண்டும். ஒரு இடத்தில் இருக்க வேண்டும். தேவைப்படும் பொழுது, தேவை இருக்கும் பொழுது எங்கும் சென்று நாம் ஒரு பொருளை வாங்க கடை வீதிக்கு செல்வதோ அடுத்த வீட்டுக்கு செல்வதோ தேவை ஏற்படும் போது மட்டும் செல்ல வேண்டும். தேவை இல்லாமல் சுற்றி கொண்டிருக்க கூடாது. அது தவறான வழியில் நம்மை கொண்டு போய் சேர்த்துவிடும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் முதல் முப்பத்து ஐந்தாம் வசனம் வரை மற்றும் ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல். திருடன், ஒரு திருடன் இருக்கிறான் என்றால் அவன் பசியோடு இருக்கும் பொழுது அவன் திருடி எதையாவது சாப்பிட்டு விட்டால் அவனை ஒன்றும் சொல்ல மாட்டார்கள், போனால் போகட்டும் என்று விட்டுவிட வாய்ப்புண்டு. ஜனங்கள் பசிக்கு சாப்பிட்டான் சரி போனால் போகட்டும் என்று விட்டு விடுவார்கள். ஆனால் அதே திருடன் அவன் திருடும் போது கண்டுபிடிக்கப்பட்டு விட்டார். அவன் கண்டுபிடிக்கப்பட்டு பலரிடத்தில் மாட்டிக்கொண்டால் அவனுடைய வீட்டில் இருக்கிற எல்லாவற்றையும் அவன் கொடுக்க நேரிடும். அவன் தன்னுடையதையும் சேர்த்து இதையும் நீ திருடி கொண்டுதான் வந்திருப்பாய் என்று சொல்லி அவனிடத்தில் உள்ள எல்லாவற்றையும் எடுத்துக் கொள்வார்கள். அதுபோல விபச்சார பாவம் செய்கிற மனிதர்கள் தங்களுடைய எல்லா காரியத்தையும் இழக்க நேரிடும். அதாவது இதன் பொருள் என்னவென்றால், ஒரு மனிதன் நீதியாய் வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது பொல்லாத விபச்சார பாவம் செய்யும்படியான ஒரு சூழ்நிலை, பாவியான ஒரு நபரால் ஏமாற்றப்பட்டு அவன் பாவம் செய்ய தொடங்குகிறான், விபச்சார பாவம் செய்ய தொடங்குகிறான் என்றால் அந்த மனிதனுடைய நிலை எப்படி இருக்கும் என்றால், அவன் இதுவரை வாழ்ந்த எல்லா நீதி நியாயங்களும் அவனுக்கு அதற்குரிய பலன் கிடைக்காமல் அவன் அழிந்து போவான். ஏனென்றால் இவ்வளவு நாள் நீதிமானாய் வாழ்ந்திருந்தாலும் அதன் பலனை விட இவன் செய்த இந்த பொல்லாத பாவத்தினால் அவன் பரலோகத்தை அடைய முடியாமல் பாவியாய் அக்னி கடலுக்குள் போக வேண்டி நேரிடும். அதாவது ஏற்கனவே இருந்த நீதி நியாயங்களையும் விட்டு விடுவான். அவன் இந்த பாவம் செய்ய தொடங்கும் பொழுது எல்லா பரிசுத்தமும் போய்விடும். இதுவரை பொய் பேசாமல் இருந்தவன் பொய் சொல்ல தொடங்குவான், திருடாமல் இருந்தவன் திருடத் தொடங்குவான். எல்லா பாவத்தையும் இந்த பாவம் இழுத்து கொண்டு வரும். பொல்லாத இந்த ஆவி மற்ற பாவங்களையும் செய்ய வைக்கும். தவறான பெண்களோடு பாவம் செய்கிறவன், ஒழுக்கம் இல்லாமல் வாழ்கிறவன், ஒழுக்கம் கெட்டு போகிறவன், புத்தி இல்லாத முட்டாள் என்று வேதம் சொல்லுகிறது, மதி கெட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்டவன் தன் ஆத்துமாவை இழந்து போகிறான். இவ்வுலகத்தில் ஒரு மனிதன் இறந்தாலும் அவன் நித்திய ஜீவனுக்குள் போக முடியும். அதாவது இரண்டாவது மரணம் அவனுக்கு இல்லாமல் பரிசுத்தமாய் வாழ்ந்தால் அவன் பரலோகத்திற்கு செல்ல முடியும். ஆனால் இந்த உலகத்தில் பாவம் செய்தால் எல்லா மனிதனும் இறப்பது போல முதல் மரணத்தையும் சந்தித்து இரண்டாவது மரணமாகிய ஆத்தும மரணத்தையும் அடைவான். அவன் உயிர் அக்னி கடலுக்கு போகும். அவன் பரலோகத்தை சென்றடைய முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த விபச்சார பாவம் செய்கிறவன் அக்னி கடலுக்கு போவான், நித்திய ஜீவனை அடைய முடியாது. இது மிக தெளிவாக இந்த வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பொல்லாத பாவத்துக்கு மனிதர்கள் விலகி ஓட வேண்டும். இது மகா கொடுமையான பாவமாய் இருக்கிறது. இதில் சுலபமாக மனிதர்கள் விழுந்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட பாவத்திற்கு இடம் கொடுக்க கூடாது. வாதையையும் லச்சையையும் அடைவான். இந்த மாதிரியான பாவத்தை செய்கிற மனிதன் வாதை அடைவான் என்றால் நீங்காத துயரம் அவனை ஆட்கொள்ளும். வியாதிகள் வரும். அதாவது மிகப்பெரிய கொள்ளை நோய் போன்ற நோய்கள் வரும். இப்படிப்பட்ட விபச்சார பாவம் செய்கிறதினால்தான், இந்த உலகம் அதற்கு அடிமையாய் கிடப்பதினால்தான், இந்த பாவம் மிக பெரியதாய் வளர்ந்திருப்பதினால்தான் கொள்ளை நோய்களை இந்த பூமிக்கு கர்த்தர் அனுமதிக்கிறார். மனித குலத்தின் பாவத்திற்கு தண்டனையாக தான் பொல்லாத இந்த கொடிய வியாதிகள் வருகிறது, கொள்ளை நோய்கள் வருகிறது. இப்படிப்பட்ட மனிதன், பாவம் செய்கிறவன் இப்படிப்பட்ட வாதைக்கு உட்படுவான். வாதை என்பது தினந்தோறும் வேதனை தருக தருகிற ஒருவித நோய் அல்லது மன வேதனை உண்டு பண்ணுகிற ஒருவித நோய் என்றே சொல்லலாம். மனநோயாக இருக்கலாம், சரீர நோயாக இருக்கலாம், ஒரு நோய் கிருமியினால் வரும் நோய்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் வாதையை தரும். வாதை என்பது தினம்தோறும் வேதனையை அனுபவிப்பது, துன்பம் துயரத்தை மாட்டிக்கொண்டு முழிப்பது, தப்பிக்க வழி இருக்காது. அப்படிப்பட்ட நிலையில் இருப்பதே வாதை. வாதையையும் லச்சையையும் அடைவான். துன்பம், வியாதி போன்றவை மட்டுமல்ல, மனதிலும், அதாவது அந்த மனிதனுக்கு ஒரு நல்ல பெயரோ ஒரு கௌரவமோ இருக்காது. மிக கேவலமான அவமானங்களையும் சந்திக்க வேண்டி வரும். இப்படிப்பட்ட பாவம் செய்கிறவன் அவமானப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. அவமானத்திற்கு உட்படுவான். அவன் நிந்தை ஒழியாது, அவனுடைய வேதனை ஒழிந்து போகாது, தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அந்த அவமான சொற்களை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கும். பலர் அவமானப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட நிலை ஏற்படும்.
ஒரு குடும்ப பெண் இப்படிப்பட்ட பாவத்தை செய்தால் அந்த பெண்ணை அந்த கணவன் கொடுமைப்படுத்துவான், துன்பப்படுத்துவான் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது ஒரு பெண் தவறான ஒழுக்கம் கெட்டு வாழ்ந்தால் அந்த பெண்ணின் கணவனுக்கு எரிச்சல் உண்டாகும், மூர்க்கம் உண்டாகும். அவன் தன் வாழ்நாளில் அவளை பழி தீர்ப்பான். அதாவது அவளை துன்பப்படுத்துவான், கொடுமைப்படுத்துவான். எரிச்சலினால் எரிச்சலின் ஆவி அவனுக்குள் பிரவேசித்து அந்த பெண்ணை கொடுமைப்படுத்தும். அந்த பெண் என்ன வெகுமதிகளை கொடுத்தாலும், எந்தவித அன்பளிப்பு கொடுத்தாலும், எதை செய்தாலும் அவன் மனம் ஆறாது, அது அடங்காது. அவன் பழிவாங்கும் நாளில் தப்ப விட மாட்டான். அந்த மனைவியை பழிவாங்கியே தீர்வான், அவளை கொடுமைப்படுத்தியே தீர்வான். என் மகனே, நீ என் வார்த்தைகளை காத்து என்னுடைய புத்திமதிகளை பத்திரப்படுத்து, என்னுடைய கட்டளைகளை பத்திரப்படுத்து என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வசனத்தை, கர்த்தர் நமக்கு தரும் வார்த்தைகளை நாம் அதை படித்து அதை அப்படியே விட்டு விடுவதல்ல. படித்தேன், புரிந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன் என்று விட்டு விடுவதல்ல. அதை காத்து கொள்ள வேண்டும். எப்படி காத்து கொள்வது? அதை படித்து நம் மனதில் நினைவில் வைத்திருக்க வேண்டும். அதனால்தான் வருடத்தில் ஒரு முறையாவது முழுமையாக பைபிள் படிக்க வேண்டும். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் முழுமையாக வரிசையாக தினமும் படித்து கொண்டு வந்தால், வருடத்தில் ஒரு முறை படித்து கொண்டே வந்தால் அந்த வசனங்கள் நம் இருதயத்தில் ஆழமாய் நம் ஆத்துமாவில் பதிந்து விடும். அப்பொழுது நாம் மறக்க மாட்டோம், வேத வசனங்களை மறக்க மாட்டோம். அது நினைவில் இருந்து கொண்டே இருக்கும். எந்த சந்தர்ப்ப சூழ்நிலை வருகிறதோ அந்த நேரத்திற்கு ஏற்றபடி அந்த வார்த்தை நமக்கு நினைவுக்கு வரும். நாம் எதை குறித்து நினைக்கிறோமோ அதற்கேற்ற வசனம் நம் இருதயத்திலிருந்தே நமக்கு தோன்றும். உதாரணத்திற்கு, ஒருவர் ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கிறார், ஒரு கடன் சுமையில் இருக்கிறார் என்றால் அவருக்கு என்ன நல்ல வழி சொல்லலாம் என்று தோன்றினால், ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்தது என்று ஆராய்ந்து கொண்டிருக்கிறார். மிகவும் பணக்காரராய் வாழ்ந்தவர் திடீரென்று ஏழையாகிவிட்டார், மிகவும் கடன் வந்துவிட்டது என்றால் ஏன் இப்படி நடந்தது என்று விசாரிக்க வேண்டும். அவருக்கு புத்திமதி சொல்ல வேண்டும் என்று நினைத்தால் அப்பொழுது கர்த்தர் நமக்கு வசனங்களை காட்டுவார். பிறருக்காக நாம் பிணைப்படக்கூடாது. அடுத்தவர்களுக்காக கையெழுத்திட்டு பணம் வாங்கி கொடுத்து அதனால் நம்முடைய பணம் வீணாக செலவழிந்து போய் இப்படியாக ஒரு கடன் பாரம் வந்துவிட்டது என்று இப்படிப்பட்ட ஒரு நிலையை நமக்கு கர்த்தர் விளக்கி சொல்வார். அது நமக்கு நினைவில் வரும். இப்படியாக வசனங்களை காத்து கொள்ள வேண்டும். நாம் படித்து கொண்டு வசனத்தை பதித்து கொண்டே இருந்தால் எந்தெந்த சந்தர்ப்ப சூழ்நிலை வருகிறதோ அதற்கேற்ற வசனம் நம்ம இருதயத்தில் தோன்றும். இதுதான் சரி, இதுதான் தவறு என்று நமக்கு தெரிந்துவிடும். அப்பொழுது நம் வாழ்க்கை சுலபமாய் இருக்கும். வாழ்க்கையை பற்றின அனைத்து காரியங்களும் வேத புத்தகத்தில் இருக்கிறது.
நம்முடைய எல்லா சூழ்நிலைகளையும் வசனத்தை படித்து வழிநடத்தும் போது நாம் எல்லா சூழ்நிலைகளையும் மேற்கொள்ள முடியும். எந்த காலத்திற்கும் எந்த சூழ்நிலைக்கும் பொருந்துவதுதான் வேத புத்தகம். இந்த வேத வசனங்கள் அனைத்தும் பொருந்தும். எந்த சூழ்நிலைக்கும் நமக்கு பொருந்தும். எந்த மனதின் கேள்விகளுக்கும் இதில் பதில் இருக்கிறது. மனித வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து காரியங்களும் வேத புத்தகத்தில் இருக்கிறது. அதனால் இதில் சொல்லப்படாத காரியங்களே இல்லை. வேத வசனத்தை படிக்கும் பொழுது, பைபிளை படிக்கும் பொழுது அனைத்து காரியங்களையும் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். நாம் பிழைத்திருக்க வேண்டும் என்றால், நாம் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்றால் அதற்கான ஒரே வழி கர்த்தருடைய வார்த்தைகளை காத்து கொள்ள வேண்டும். எப்படி காத்து கொள்வது என்றால், கர்த்தருடைய வசனத்தை கண்மணி போல காத்து கொள்ள வேண்டும். நம் கண்களை இமை பாதுகாப்பது போல நம் கண் கருவிழிகளை, நம் கண்ணை இமைகள் பாதுகாக்கின்றன. அது போல நாம் கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் காத்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நாம் எப்பொழுதும் பிழைத்திருக்கலாம். எந்த சூழ்நிலையிலேயும் நாம் தப்பிக்கொள்ளும்படி வேத புத்தகத்தில் இருக்கிறது. பரிசுத்தமான வேத புத்தகம் நமக்கு நல்வழிகளை போதிக்கிறது. அது மட்டுமே போதிக்கிறது. அதை கேட்டு நடந்தால் நமக்கு நித்திய ஜீவன் நிரந்தரம், நிச்சயம். வேத வசனத்தை நம் விரல்களில் கட்டிக்கொண்டு நம் இருதயத்தில் பலகையாக நினைத்து அதை எழுதி கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நம் விரல்களை விரல்களில் கட்டிக்கொள்ள வேண்டும் என்றால் அது எவ்வளவு மிக முக்கியமானது. எப்பொழுதும் வேத வசனம் நம் கைகளில் இருக்க வேண்டும். நாம் படித்து கொண்டே இருக்க வேண்டும். தினந்தோறும் வேதம் வாசிக்க வேண்டும். நம் இருதய பலகையில் எழுத வேண்டும் என்றால் படிக்க வேண்டும் என்று பொருள். நம் கையில் சுமந்து திரிந்தால் போதாது பைபிளை, அதை நம் இருதயத்தில் எழுத வேண்டும். வேத வசனங்கள் முழுவதும் வருடத்தில் ஒரு முறை நம் இருதயத்திற்குள் போக வேண்டும். அப்பொழுது போய் போய் அப்படி சுத்தமானால்தான் நம் இருதயம் பரிசுத்தம் அடையும். அதாவது பொல்லாத பாவம் செய்யும் நபர்கள், ஒழுக்கமில்லாத நபர்கள் நம்மை வந்து வஞ்சித்து ஏமாத்தாதபடிக்கு, நாம் அவர்களிடத்தில் ஏமாந்து போகாதபடிக்கு கர்த்தர் நம்மை காப்பாற்றுவார். வேத வசனத்தின் மூலமாக. வேத வசனங்கள் நமக்குள் இருந்தால் பொல்லாத பாவிகள் நம்மை ஏமாற்ற முடியாது. நாம் ஏமாற மாட்டோம். தெளிவாக புரிந்து கொள்வோம். அவர்கள் சொல்வது உண்மையா பொய்யா என்று புரிந்து போகும். அவர்கள் சொல்லும் பொய்களை நம்மால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். இப்படிப்பட்ட பாவிகளிடமிருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்காக நாம் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். அது என்னவென்றால், ஞானத்தை நோக்கி கூப்பிட வேண்டும். ஞானமே இங்கே வா என்று கூப்பிட வேண்டும். இப்படிப்பட்ட பொல்லாத பாவம் செய்கிற மனிதர்களிடமிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு நாம் ஞானத்தை நோக்கி, நீ என் சகோதரி என்று சொல்ல வேண்டும். புத்தியை நோக்கி நீ என் இனத்தாள் என்று சொல்ல வேண்டும். அப்படி என்றால் புத்தியையும் ஞானத்தையும் நம் அருகே வைத்துக் கொள்ள வேண்டும். புத்தியும் ஞானமும் நம்முடன் இருந்தால் இப்படிப்பட்ட பொல்லாத மனிதர்கள் பேசும் வஞ்சக பேச்சிற்கு, இச்சையான பேச்சிற்கு நாம் காப்பாற்றப்படுவோம், தப்பித்துக் கொள்ளலாம். இப்படிப்பட்ட மனிதர்களிடமிருந்து நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள கர்த்தருடைய வேத வசனங்கள் உதவும். அவைகள் நம்மை வழி நடத்தும். அதனால் தான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய பத்து கட்டளைகள் விளக்கு என்றும் வேத வசனங்கள் நம் வாழ்க்கையின் ஒளியாய் இருக்கிறது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாம் அதிகாரத்தில் இங்கு ஒரு உவமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு புத்தி இல்லாத ஒரு வாலிபன் இருக்கிறான். அவன் அறிவில்லாதவன், ஞானம் இல்லாதவன். அவன் பாவம் செய்வதில் இச்சை கொண்ட மனிதன். ஒரு கூட்டமாக வாலிபர்கள் நிற்கிறார்கள். அந்த வாலிபர்களுக்குள்ளே ஒரு அறிவில்லாத ஒரு மனிதன் ஒருவன் இருக்கிறான், ஒரு வாலிபன் இருக்கிறான். அவன் மாலை மயங்கும் வேளையில், சாயங்கால நேரத்தில், மாலை நேரத்தில் அவன் அவள் இருக்கும் அந்த பாவம் செய்கிற பெண் இருக்கும் சந்துக்கு அருகில், அவள் வீட்டின் அருகின் வழியாக அவள் வீட்டின் வழியாக அவன் மாலை நேரத்திலும் இரவு நேரத்திலும் அந்த வழியாக செல்கிறான். அவன் புத்தி இல்லாதவன், அறிவில்லாத ஒருவன் இப்படியாக செய்கிறான். இப்படி அவன் அந்த வழியில் செல்லும் பொழுது ஒரு தவறான பெண் அந்த ஆடைகளை எல்லாம் அணிந்து கொண்டு, ஆடை அலங்காரம் செய்து கொண்டு, அந்த தவறான நடக்கிற பெண்களின் அதற்கென்று ஒரு ஆடை அலங்காரங்கள் அந்த காலத்தில் இருந்திருக்கிறது. அப்படியாக அவர்கள் அலங்கரித்து கொண்டு வந்து அந்த மனிதனை பார்க்கிறாள். அவள் வீட்டு வழியாக செல்கிறவனை இவள் குறுக்கே வந்து சந்திக்கிறாள். அவள் குறுக்கே வந்து அவனிடத்தில் வந்து அவனிடத்தில் பேசுகிறாள். அவள் பெரிய வாயாடியாய் இருக்கிறாள். அவள் அடங்காதவள். அவள் எப்பொழுதும் தன் வீட்டில் இருக்க மாட்டாள். எப்பொழுதும் எங்கேயாவது சுற்றி கொண்டே இருப்பாள். வீட்டில் அவள் கால்கள் தங்கி இருக்காது. தவறான பெண்களுக்கு இப்படிதான் அவர்கள் திரிந்து கொண்டே இருப்பார்கள். பெண்கள் அப்படிதான் சொல்வார்கள். பெரியவர்கள் சொல்வார்கள், பெண்கள் ஒரு இடத்தில் இருக்க வேண்டும், வீட்டிற்குள் இருக்க வேண்டும், வெளியில் சென்று சுற்றி கொண்டிருக்க கூடாது என்று சொல்வது அதனால்தான். தவறான பெண்களை அப்படி சுற்றி கொண்டே இருப்பார்கள். அதிகமாய் தேவையில்லாமல் வெளியில் செல்லக்கூடாது. தேவையான காரியத்திற்கு போகலாம், வரலாம், தவறில்லை. ஆனால் எப்பொழுதும் அடுத்த வீட்டில் போய் சுற்றி கொண்டிருப்பது, அடுத்த வீட்டில் போய் ஓடிக்கொண்டிருப்பது, இப்படியெல்லாம் பெண்கள் செய்யக்கூடாது. பெண்கள் தங்கள் கால்களை அடக்க பழக வேண்டும். ஒரு இடத்தில் இருக்க வேண்டும். தேவைப்படும் பொழுது, தேவை இருக்கும் பொழுது எங்கும் சென்று நாம் ஒரு பொருளை வாங்க கடை வீதிக்கு செல்வதோ, அடுத்த வீட்டுக்கு செல்வதோ, தேவை ஏற்படும் போது மட்டும் செல்ல வேண்டும். தேவை இல்லாமல் சுற்றி கொண்டிருக்க கூடாது. அது தவறான வழியில் நம்மை கொண்டு போய் சேர்த்துவிடும். இப்படிப்பட்ட தவறான பெண்கள் சில நேரம் அவள் வீட்டில் எப்பொழுதும் இருக்க மாட்டாள். சில நேரம் வீதியில் இருப்பாள், சில நேரம் சந்துகளில் இருப்பாளாம். வெளியில் எங்காவது போயிருப்பாள். சந்துகள் தோறும் பதிவிருப்பாள். இந்த சந்தில் இருப்பாள், அந்த சந்தில் இருப்பாள், வீட்டிற்குள் மட்டும் இருக்க மாட்டாள். அப்படிப்பட்ட ஒரு பெண் இருக்கிறாள், தவறான பெண். இப்படிப்பட்ட பெண் அந்த புத்தி இல்லாத அந்த ஆணை பார்த்து, அந்த வாலிபனை பார்த்து பேசுகிறாள். நய வஞ்சகமாக தந்திரமாக பேசுகிறாள். மிகவும் அவனை தூண்டி விடும்படியாக, சந்தோஷப்படுத்தும்படியாக இனிமையான வார்த்தைகள் பேசுவது போல பேசுகிறார். இச்சகமான பேச்சை பேசுகிறாள். பேசி அவள் சொல்லுகிறாள், நான் என் மேல் சமாதான பலிகள் இருந்தது, பலிகளை எல்லாம் நான் செய்து முடித்து விட்டேன், என் வீட்டில் கணவன் இல்லை, அதனால் நீ வா என்று சொல்லி அந்த பெண் பாவம் செய்ய அந்த வாலிபனை அழைக்கிறாள். பாவத்திற்கு அவன் இடம் கொடுக்கிறான். அந்த பெண் மயக்குகிறாள். இவன் ஏமாந்து போகிறான். அறிவில்லாதவன், ஞானம் இல்லாதவன். அந்த பெண்ணின் பேச்சை நம்பி, அவளுடைய வஞ்சகமான வார்த்தைகளை நம்பி அவள் ஆசை வார்த்தைகளை பேசுகிறாள். இப்படியாக சொல்லி அவள் அழைக்கும் பொழுது இவன் ஏமாந்து அவள் பின்னே போகிறான். அதை பார்ப்பதற்கு எப்படி இருக்கிறது என்றால், ஒரு மாடு அடிக்கப்படுவதற்கு கொண்டு போகப்படுவது போல் இருக்கிறதா. அவள் பின்னே அவன் செல்லுகிறான். அந்த காட்சி எப்படி இருக்கிறது என்றால், கொலை களத்திற்கு கொல்லுவதற்காக மாட்டை அழைத்து செல்லுகிறார்கள். அதை வெட்டி சாப்பிடுவதற்காக ஒரு மாட்டை அழைத்து செல்லும் பொழுது அந்த மாடு எப்படி செல்லுமோ அது போல இருக்கிறது. அந்த மாட்டிற்கு தெரியாது நம்மை கொல்ல போகிறார்கள் என்று. யாரோ கூப்பிடுகிறார்கள், கயிறு இழுக்கிறார்கள் என்று அந்த மாடு பின்னே செல்கிறது. ஆனால் அது அங்க கொண்டு போகப்பட்டு கொல்லப்பட போகிறது. அது போல அந்த பெண்ணோடு பாவம் செய்ய நினைக்கிற இந்த வாலிபன் ஒரு அடிக்கப்படும் மாட்டுக்கு சமமானவன். அவன் கொல்லப்பட போகிறான், தன் ஆத்துமாவை அழித்து கொல்ல போகிறான். இது எப்படிப்பட்ட பாவமான காரியமாய் இருக்கிறது, கொடுமையான காரியமாய் இருக்கிறது. ஒரு ஆத்துமா நரகத்திற்கு தள்ள ஒரு சாதாரண ஒரு பெண்ணால் முடிகிறது. வஞ்சக பேச்சை பேசி அலங்காரமான வார்த்தைகளை சொல்லி ஒரு ஆணின் ஆத்துமாவை நரகத்திற்கு தள்ளுகிறாள். இவள் எப்படிப்பட்ட ஒரு பெண்ணாய் இருப்பாள்? அவளிடம் ஏமாறுகிற இவன் எந்த அளவுக்கு முட்டாளாய், மதி இல்லாதவனாய், ஞானமற்றவனாய் இருக்கிறான். இப்படிப்பட்ட பாவத்திற்கு விலகி ஓட வேண்டும். ஏனென்றால் இந்த பாவத்திற்கு அக்னி கடலே முடிவாய் இருக்கிறது. பொல்லாத ஆத்துமாவையே அவள் வேட்டையாடுகிறாள். எந்த பாவமும் சரீரத்திற்கு புறம்பாக இருக்கும். ஆனால் இந்த பொல்லாத பாவமும் சரீரத்தின் மேலே இருக்கிறது. அதனால் கர்த்தர் மிகவும் அருவருக்கிற காரியமாய் இருக்கிறது. இரத்தம் சிந்துதலும் விபச்சார பாவமும் கர்த்தருக்கு மிகவும் அருவருப்பானது. அதை தெரிந்து கொண்டு இப்படிப்பட்ட பாவத்திற்கு இடம் கொடுக்காமல் தப்பித்துக் கொள்வது மனிதனுக்கு நல்லது.
அப்படி அவன் போகும் காட்சி எப்படி இருக்கிறது என்றால், அந்த பொல்லாத பெண் பின் இந்த ஆண் போகிறான். அந்த காட்சி பார்ப்பதற்கு அடிக்கப்படும் மாடு போவது போலவும், ஒரு தண்டனை கைதி கையில் விலங்கிடப்பட்டு அழைத்து கொண்டு போவது போலவும் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு குருவி தன் பிராணனை வாங்க போகிற, அதாவது குருவிகளை பிடிக்க காடுகளில் கண்ணியை விரித்து வைத்திருப்பார்கள், வலை விரித்து வைத்திருப்பார்கள், அதில் தானியங்களை போட்டு வைத்திருப்பார்கள். இந்த தானியத்தை சாப்பிடுவதற்காக பறந்து செல்கிற குருவிகள் அதில் வந்து கொத்த முற்படும். அது அந்த வலையில் விழுந்தவுடன் வலை மறைக்கப்பட்டிருக்கும் இலை தழைகளை போட்டு தானியம்தான் இருக்கிறது என்று நினைத்து அதை சாப்பிட உட்காரும். ஆனால் அதில் கால்களோ வலையில் மாட்டிக்கொள்ளும். இப்படியாக குருவிகளை பிடிப்பார்கள். அது போல அந்த குருவி எப்படி தீவிரமாய் அந்த தானியத்தை சாப்பிட வருகிறதோ, அது போல இவள் பொல்லாத பெண் கூப்பிடுகிற அந்த அழைப்பிற்கு இந்த வாலிபன் போவது என்பது அப்படிப்பட்ட காரியமாய் இருக்கிறது. தன்னை தானே அழித்து கொள்ள, தன் தலையில் தானே அக்னியை போட்டு கொள்ள போகிறவன் போல தற்கொலை செய்து கொள்ள போகிறவனுக்கு சமமாய் இருக்கிறது அவனுடைய நடத்தை என்று வேதம் சொல்லுகிறது. அவன் தன்னைத்தானே அழித்து கொள்ள போகிறான். அவன் பின்னே போவது அவன் வாழ்வதற்கல்ல, அவன் சாவதற்கு. மரணத்தை நோக்கியே அவன் இப்படிப்பட்ட காரியத்தை செய்து போகிறான். அம்பு அவன் ஈரலை பிளந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் போகும் செயல் அப்படிப்பட்டதா இருக்கிறது. பொதுவாக இந்த விபச்சார பாவத்திற்கு ஒரு சில குறி அடையாளம் போடுவார்கள் இப்படிப்பட்ட மனிதர்கள். அது என்னவென்றால், ஒரு இருதய வடிவத்தை வரைந்து அதில் ஒரு அம்பு குத்துவது போல போட்டிருப்பார்கள். இப்படி ஒரு இது எல்லா இடங்களிலும் பயன்படுத்தப்படும். ஒரு இருதய வடிவமும் அதில் அம்பு குத்தி இருப்பது போலவும் தோன்றும். அது மனிதர்களா ஏற்படுத்தியது அல்ல. இது வேத வசனம் தெளிவா இங்கு சொல்லியிருக்கிறது. இது வேசித்தன ஆவியின் அடையாளமா இருக்கிறது. இந்த வசனத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அம்பு அவன் ஈரலை பிளந்தது என்று. ஆதலால் நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கவனிக்க வேண்டும். அவர் சொல்லுகிற வார்த்தைகளை கவனித்து நடக்கும் பொழுது நமக்கு மிகுந்த நன்மை உண்டாகும். இப்படிப்பட்ட மனிதர்களின் மேல் அவர்களுடைய பாதையில் நாம் செல்லக்கூடாது. நம் மனம் அப்படிப்பட்ட நபர்கள் மேல் சாயக்கூடாது. ஒழுக்கம் இல்லாத ஆணோ பெண்ணோ இப்படிப்பட்ட காரியங்களை செய்யும் பொழுது அவர்கள் வழிகளை நாம் தெரிந்து கொள்ளக்கூடாது.
அவர்கள் வழிகளில் சாயாமல் நம் இருதயத்தை பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். இருதயத்தில் இப்படிப்பட்ட எண்ணங்களுக்கு இடம் கொடுக்க கூடாது. அப்படிப்பட்ட காரியங்களை பார்க்கும்போது ஒரு சாக்கடையை வெறுப்பது போல, அருவருப்பாய் பார்ப்பது போல நாம் பார்க்க வேண்டும். பரிசுத்தமாய் வாழ வேண்டும். கர்த்தரின் அன்பை போல எந்த அன்பும் இல்லை. உலகத்தில் மனிதனின் அன்பு என்பது உண்மையான அன்பு இல்லை. சம்பந்தமில்லாதவர்களிடத்தில் அன்பு ஏற்படாது. ஒரு காரியத்தை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு என்றால் என்ன? எல்லா மனிதனுக்குள்ளும் ஒரு அன்பிற்கான ஏக்கம் இருக்கும். என்னிடத்தில் யாராவது அன்பா இருக்க மாட்டார்களா என்ற ஏக்கம் எல்லோருக்கும் இருக்கும். அப்படி ஒரு அன்பாக நம்மிடத்தில் யாராவது பேசினால், அதாவது அவர்கள் கனிவாக பேசினாலே அதை அன்பு என்று புரிந்து கொள்வோம். இப்படிப்பட்ட ஒரு அறிவில்லாத நிலை நமக்கு ஏற்படும் போது, நம் மனதில் இருக்கும் பொழுது, நாம் அறிவில்லாமல் இந்த காரியத்தை நினைத்திருக்கும் பொழுதுதான் பொல்லாத ஆவிகள் வகை தேடி இப்படிப்பட்ட பாவத்திற்கு வழி நடத்தும். ஒரு காரியத்தை புரிந்து கொள்வோம். நமக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் மேல் நமக்கு அன்பு ஏற்படாது. நமக்கும் அடுத்தவருக்கும் சம்பந்தமே இல்லை. யாரென்றே தெரியாத ஒருத்தர் மேல் நமக்கும் அன்பு ஏற்படாது, அவர்களுக்கும் நம்மேல் அன்பு ஏற்படாது. ஒரு தாய் தன் குழந்தையை நேசிக்கிறாள். அதற்கு காரணம் அவள் பத்து மாதம் தன் வயிற்றில் சுமந்து பெற்றெடுக்கிறாள். பெற்ற பின்பு தன் குழந்தையை நேசிக்கிறாள். என் வயிற்றில் இருந்தது அல்லவா, இது என் பிள்ளை அல்லவா, இது என் வம்சம் அல்லவா என்று தாயும் தந்தையும் அந்த பிள்ளைக்காக அன்பு செலுத்துவார்கள். அவர்கள் உயிரோடு இருக்கும் வரைக்கும் தன் பிள்ளையை நேசிப்பார்கள். இதுதான் உலக வழக்கம். ஏனென்றால் அந்த பிள்ளை அவர்களுடையது, அங்கு உறவு இருக்கிறது. அதே போல நம்முடைய கர்த்தருக்கும் நம்மேல் அன்பு செலுத்துகிறார். அவருக்கு நம்மேல் அன்பு இருக்கிறது. மனித அன்பை காட்டிலும் மேலான, ஒப்பிட்டு பார்க்க முடியாத அளவிற்கு அது பரிசுத்தமான தேவ அன்பு. அது அப்படிப்பட்ட தேவ அன்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் அவர் திருக்கரங்களால் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால் நாம் பரிசுத்தமாய் இருக்கிறோம். அதனால் அவர் நம்மேல் அன்பு கூர்ந்தார். ஆனால் ஒரு காரியத்தை கவனிப்போம். சாத்தானுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை. அவன் நம்மை படைக்கவில்லை. நாம் இருக்கும் பூமியை படைக்கவில்லை. நமக்கான ஆகாரத்தை படைக்கவில்லை. அவன் நமக்காக எதுவும் செய்யவில்லை. ஆனால் அவன் நம்மேல் அன்பு கூறுகிறானா? அவனுக்கு நம்மேல் அன்பும் இல்லை. ஆனால் அவன் அன்பு கூறுவது போல பேசி நம்மை ஏமாற்றி பாவம் செய்ய வைத்து அவன் அழிக்கப்பட போகிற அந்த அக்னி கடலுக்கு நம்மையும் அழைத்து செல்ல நினைக்கிறான். அன்பு வாழ வைத்து பார்க்கும், நம்மை அழித்து பார்ப்பது அன்பல்ல. ஒரு மனிதன் பாவம் செய்கிறான் என்றால் அந்த பாவத்தை செய்யாதே என்று சொல்வதுதான் உண்மையான அன்பு. பாவம் செய்ய தூண்டுகிற மனிதன் சாத்தானால் உருவானவன்.
கண்டுபிடித்துக் கொள்வோம். கர்த்தருடைய பத்து கட்டளைகளுக்கு விரோதமாய் செயல்பட சொல்லுகிற எல்லோரும் பொல்லாத ஆவியினால் நிரப்பப்பட்டவர்கள். பத்து கட்டளைகளின்படி நட என்று சொல்லுகிறவர்களே, அதை கடைபிடி என்று சொல்லுகிறவர்களே உண்மையான கர்த்தருடைய வழிகளில் நடத்துகிற நல்ல மனிதர்கள், கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் என்று பொருள். இதை நன்கு கவனத்தில் வைத்துக் கொள்வோம். கர்த்தருடைய கட்டளைகளுக்கு, வேத வசனங்களுக்கு விரோதமாய் நம்மை நடத்துகிறவர்கள் பாவிகள், அவர்கள் வழி பாவம். கர்த்தருடைய வசனத்தின்படியும் கர்த்தருடைய கட்டளைகளின்படியும் நம்மை நடத்துகிறவர்கள் பரிசுத்தவான்கள். அவர்களுடைய பாதை ஜீவ பாதை, அது கர்த்தரிடத்தில் நம்மை கொண்டு போய் சேர்க்கும். இதை தெளிவாய் புரிந்து கொள்வோம். நாம் இன்பமாய் இருக்க வேண்டும் என்று நம்மை சந்தோஷப்படுத்தி நம்மிடத்தில் ஆதாயம் பெற நினைத்து நம்மை பாவ வழியில் சேர்க்கிறவர்கள், அவர்கள் பாவமாய் பேசுகிறவர்களை நம்பக்கூடாது. பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும். பொல்லாத மனிதர்கள், ஒழுக்கமில்லாத மனிதர்களின் மேல் மயங்கி திரியக்கூடாது. அப்படிப்பட்ட நபர்களை விட்டு விலக வேண்டும். மிகப்பெரிய பலவான்களாய் இருக்கிறவர்கள் கூட இப்படிப்பட்ட நபர்கள், பெண்கள் ஆண்கள் யாராயிருந்தாலும் தவறான மனிதர்களின் பேச்சை கேட்டு, ஒழுக்கம் இல்லாமல் வாழ்கிற மனிதர்களின் பேச்சை கேட்டு மிகப்பெரிய பலவான்களும் விழுந்து போகிறார்கள். அப்படிப்பட்டவர்களையும் வீழ்த்துவிடும் பலம் அவர்களுக்கு உண்டு. பொல்லாத மனிதர்கள், பாவம் செய்கிற நபர்கள் நம்மை பாவம் செய்ய வைத்து விடுவார்கள். மிகப்பெரிய பலசாலிகளையும் கொன்றிருக்கிறார்கள் இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய வைத்து. இப்படிப்பட்ட நபர்கள், அதாவது ஒழுக்கம் இல்லாமல் பாவம் செய்ய தூண்டுகிற நபர்கள், அவர்களுடைய அவர்களுடைய வீடு பாதாளத்திற்கு போகும் வழியாய் இருக்கிறது. அவர்கள் வீட்டுக்கு போவதும் ஒன்று, பாதாளத்திற்கு போவதும் ஒன்று. அங்கு போனால் அங்கு போய்விடலாம். பொல்லாத பாவம் செய்கிற ஆணோ பெண்ணோ அந்த வீட்டிற்கு, அவர்கள் இருக்கும் வீட்டிற்கு நாம் சென்றால் நாம் பாதாளத்திற்கு போகும் வழிக்கு செல்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட மனிதர்களின் வீட்டிற்கு செல்லக்கூடாது. அது மரண அறைகளுக்கு நம்மை கொண்டு போய் சேர்த்துவிடும். மரணத்தின் அறைகளுக்கு நம்மை கொண்டு போய் சேர்க்கும். இது எவ்வளவு கொடுமையானது, புரிந்து கொள்வோம். கர்த்தர் நம்மை பரிசுத்த வழியில் நடத்த சொல்லுகிறார். இச்சையான விஷயங்களை தூண்டி சினிமாவுக்கு போகலாம், பாவம் செய்யலாம், ஜாலியாக இருக்கலாம், இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லுகிறவர்களை விட்டு விலகி ஓடி வந்து விட வேண்டும். நடந்து வரக்கூடாது, ஓடி வந்து விட வேண்டும். அதுவே நம்மை காப்பாற்றிக் கொள்ளும் வழி. எரி நரகத்திற்கு தப்பும் வழி, அக்னி கடலுக்கு நாம் தப்பும் வழி. அப்படிப்பட்ட மனிதர்களை விட்டு ஓடி வந்து விட வேண்டும். அவர்கள் அருகில் இருக்கக்கூடாது, அவர்களிடம் பேசக்கூடாது, பழகக்கூடாது. உறவினர்களாயிருந்தாலும் சரி, நண்பர்களாயிருந்தாலும் சரி, நாம் வேலை பார்க்கும் ஸ்தலங்களில் இருக்கிற மேல் அதிகாரிகளாய் இருந்தாலும் சரி, ஓடியே வந்து விட வேண்டும். அவர்களிடத்தில் எந்த அனாவசியமான பேச்சும் வச்சுக்கொள் எந்த தேவையற்ற பேச்சுகளும் அவர்களிடத்தில் வைத்துக் கொள்ளக்கூடாது. நம்முடைய பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும் என்றால் தீய மனிதர்களை விட்டு விலகிவிட வேண்டும். அவர்கள் இருக்கும் இடம் கூட செல்லக்கூடாது, நிமிர்ந்து கூட பார்க்க கூடாது. பக்கத்திலேயே உட்கார்ந்து வேலை செய்கிறவர்களாய் அப்படிப்பட்டவர்கள் இருந்தால், அல்லது நம் வீட்டிலேயோ அல்லது நம் அருகிலேயோ இருக்கிறவர்களாய் இருந்தால் பேச்சை நிறுத்திவிட வேண்டும். நீ என் எதிரி என்று நினைத்து கொண்டு நாம் நடந்து போக வேண்டும். நம்மை எந்த பொல்லாப்பு பேசினாலும் கவலைப்படக்கூடாது. உன்னுடைய வழி என்னுடைய வழி வேறு, என்னிடத்தில் வராதே என்று கோபமாக பேசி அவர்களை விலக்கிவிட வேண்டும். நம்முடன் சேர்த்து கொள்ளக்கூடாது. நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாழ்க்கை ஒரு முறைதான் இந்த உலகத்தில். நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்தால்தான் நித்திய ஜீவனை அடைய முடியும். இல்லை என்றால் அக்கினி கடலே நமக்கு சொந்தமாகிவிடும். அப்படிப்பட்ட இடத்திற்கு போய்விடக் கூடாது. அக்னி கடல் படு பயங்கரமானது. கர்த்தருடைய கோபாக்கினைக்கு ஆளாகி விடக்கூடாது. சாத்தானுக்காக படைக்கப்பட்ட அந்த பாவ பாவம் அழிக்கப்படும் அந்த அக்னி கடல் நமக்கு இருப்பிடமாகி விடக்கூடாது. நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வோம். கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து அவருடைய வழிகளில் நடப்போம். தினந்தோறும் வேதத்தை வாசித்து தியானித்து கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.